சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். மாதேஸ்வரன் மலையிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில்
ம்.
மனித சித்திரவதை கூடங்கள் இருந்தது.
ம்.
அங்கே ஒரு அமானுஷ்யங்கள், கோவில் வெளியே இருக்கிறது, உள்ளே கொலைகள் நடக்கிறது என்றெல்லாம் நாங்கள் பல முறை பேசி சிரித்தது உண்டு.
ம். ம். எல் எல்லாமே வந்து உண்மை சம்பவங்கள் தான்.
இங்கிருந்து தான் இங்கிருந்து தான் என்னுடைய சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் இந்த கதைக்களத்தை அவர் தேர்வு செய்திருக்கிறார்.
ம். ம்.
காந்தாரம் காந்தாரம் மிகப்பெரிய வசூலை அள்ளியது.
ம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி வசூல் செய்த மிகப்பெரிய படம்.
ம். எந்தவித விளம்பரம் இல்ல.
விளம்பர விளம்பரமும் இல்லை.
ப்ரமோஷன்ஸ் இல்லாமலே.
அது சில அமானுஷ்யங்களை அவர் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்.
ம்.
நீங்கள் குறிப்பிட்டதைப் போல குலைசா குலசாமி எல்லை தெய்வங்களை பற்றி, அதற்குள் ஒளிந்திருக்கிற அமானுஷ்யங்களை பற்றி பேசுகின்றார்.
ம். ம்.
ஆனால் இப்பொழுது பாகம் ஒன்று என்று காந்தாரத்திலே மிகப்பெரிய பொருட்செலவிலே அதே நிறுவனம் மீண்டும் அந்த படத்தை வெளியாக்குறது.
ம். ம்.
அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியானது காந்தாரம்.
ம். அதான் மூன்று வருடங்கள் ஆயிருச்சு.
மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ பிறகு காந்தாரம் பாகம் ஒன்று எடுக்கிற போது இப்போ பார்ட் ஒன்றில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ரெண்டு உயிர்கள் பலியாயிருக்கிறது.
ம்.
ஒன்று, துணை நடிகராக இருக்கிற கபில், முப்பத்தி ரெண்டு வயசு உள்ளவர், ஒரு ஆற்றுல குளிக்க போகிறாரு.
ம்.
குளிக்க போன இடத்துல ஆற்றுல தண்ணியில் அடிச்சிட்டு போயிருக்கு.
இல்ல, ஆனா தினசரி வந்து சினிமா வேலைகள முடிச்சுட்டு அங்க தான் குளிப்பாங்களாம்.
ஆமாம்,
அதுதான் ஒரு சந்தேகமா இருக்கு.
அங்கே குளிக்கும்போது எப்படி அவர் இறந்தார் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு இது, என்ன நடந்தது என்றே யூகிக்க முடியாத அளவிற்கு அந்த திரைப்பட குழுவினர் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்தார்கள்.
ம். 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 ம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.